அனைவருக்கும் வணக்கம். எம்எஸ்எம்இ விடாமுயற்சி சீரீஸில் நம்ம அடுத்து இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அஹ், சில விஷயங்கள். உங்ககிட்ட இதெல்லாம் இருக்கான்னு பாருங்க. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க. என்ன பிஸ்னஸ்ன்றதை தெளிவாக நீங்கள் ப்ளூ பிரிண்ட் போட்டாச்சு. மேபி நேற்று என்னுடைய ஆடியோ நீங்கள் கேட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும். அதுக்கு உண்டான சில ஸ்டெப்ஸ் எல்லாம் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை இன்னும் கேட்கலன்னு சொன்னால் ஃபோர்த் எஸ்டேட்டில் போயிட்டு உங்களுடைய என்னுடைய பிளேலிஸ்ட்டில் போயிட்டு Vidamuyarchi series M S M E talk series பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு ஆடியோ நம்ம ஷேர் பண்ணிட்டு வரோம். நிறைய விஷயங்கள் அதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒன்ஸ் இப்போ நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. முடிவு பண்ணதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல தொடக்க முதலீட்டு வழிகாட்டுதல்னு பேர். ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் முன்னாடி வழிகாட்டுதல் வேணும் உங்களுக்கு. ப்ராடக்டோ டெக்னாலஜியோ சேவையோ நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, ஓகே. ஆனால் அதுக்கு சில வழிகாட்டுதல்கள் தேவை. அந்த வழிகாட்டுதல் யார் பண்ணுவாங்க அப்படின்னா மென்டார்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக ஆரம்பம் செய்யும் பொழுது, அதுவும் புதுசா முதல் முறையாக குடும்பத்திலிருந்து வியாபாரத்துக்கு வரும்பொழுது, முதல் தலைமுறை அஹ், தொழில் முனைவராக நீங்க வரும்பொழுது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மென்டார் வேணும். மென்டார் இல்லாம நீங்க பண்ணீங்கன்னா ஆஹ், நீங்க தெரிஞ்சதை தான் செய்வீங்களே தவிர அது மார்க்கெட்டுக்கு கரெக்டா போய் சேருமான்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அனுபவம் கிடையாது. அனுபவம் வாய்ந்த விஷயம் தெரிந்த ஒரு மென்டாரை கண்டிப்பா கூட வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு ஆறு மாசமாவது கூட நீங்க அவங்க பயணிக்கிற மாதிரி பாருங்க. ஒரு வருஷம் தான் ரொம்ப சந்தோஷம். அட்லீஸ்ட் ஒரு ஆறு மாசம் அவங்க வந்து நல்ல அட்வைஸ் கொடுப்பாங்க. எதை சீக்கிரமா செய்யணும், எதை கொஞ்சம் தள்ளி போடலாம், எப்படி வந்து ஃப்ரூகலா ஆப்ரேட் பண்ணணும், அதாவது பணம் வந்து எதுல நிறைய விரயம் பண்ணக்கூடாது, அப்புறம் எந்த இடத்துல போனா நமக்கு பணம் கிடைக்கும், எந்த கவர்மெண்ட் ஸ்கீமை நம்ம வந்து அப்ரோச் பண்ணலாம், எப்படி ஆளுங்களை எடுக்கணும், எப்படி பொருள் தர தயாரிப்புல நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், மார்க்கெட்டிங்னா என்ன, சேல்ஸ்னா என்ன, ஃபினான்ஸ்னா என்ன, ஹெச்ஆர்னா என்ன, டெக்னாலஜி எப்படி அடாப்ட் பண்ணலாம், இந்த மாதிரி பல்வேறு வ- வழிகாட்டுதல்களை வந்து அந்த மென்டார் உங்களுக்கு கொடுப்பாரு. அதை விட முக்கியமா வணிக திட்ட தயாரிப்புன்னு சொல்லுவோம், ஒரு பிஸ்னஸ் பிளான் சொல்லுவோம். பிஸ்னஸ் பிளானை பண்ணிட்டு இறங்கினோம்னு சொன்னா நம்ம எங்க போக போறோம்னு தெரிஞ்சு ரோட்ல இறங்கினோம்னா வண்டி எடுத்துட்டு போகலாம். வண்டியை எடுத்துட்டு கிளம்பியாச்சு, எங்க சார் போறீங்கன்னா போகும்போது பார்த்துக்கலாம் சார் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ திட்டம் தான் முதல்ல முக்கியம். ஃபர்ஸ்ட் திட்ட தயாரிப்பு, அதுக்கு நிறைய செலவு பண்ணணும் டைம், பணத்தை விட நேரத்தை செலவு பண்ணணும். அந்த திட்ட தயாரிப்புல என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா மார்க்கெட்டிங்னு ஒரு பிளான் வரும். மார்க்கெட்டிங் எப்படி பண்ண போறோம், பிராண்டு எப்படி கொண்டு வர போறோம், வாங்கி விற்க போறோமா, நம்மளே தயாரிக்க போறோமா, வெளியிலேருந்து வாங்கி விற்கிற பிராண்டா இருந்தா அவங்க நமக்கு எப்படி பிராண்ட் சப்போர்ட் கொடுக்க போறாங்க, நம்ம கம்பெனி எப்படி அறிமுகப்படுத்த போறாங்க, நம்ம சேல்ஸ் டீமை எப்படி உருவாக்கணும், இந்த மாதிரி பல கட்டமைப்புகளை இந்த வணிக திட்ட தயாரிப்புல நீங்க செய்ய ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் செய்து முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஜெஸ்டேஷன் பீரியடுன்னு சொல்லுவாங்க. அதாவது எடுத்த உடனே நமக்கு ரெவென்யூ வராது இல்லையா? முதல்ல எஃபோர்ட் போட்டு மார்க்கெட்டிங் பண்ணி ஆகணும். ஃபர்ஸ்ட் ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். பணம் பாட்டுக்கு போயிட்டே இருக்கும் நம்ம பாக்கெட்லேருந்து, ஆனால் எதுவுமே வராத மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனால் திட்ட தயாரிப்பு தெளிவாக இருக்கும், அது ஒரு குறிப்பு இருக்கும்.
முதல் மூன்று மாதம் இதை செய்யணும், அடுத்த ஆறு மாசத்துக்குள்ள இதை செய்யணும், ஏழாவது மாசத்துலேருந்து பில்லிங் வரும். சில பிஸ்னஸ்ல முதல் நாள்லேருந்து கூட வரும். அது ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணீங்க, சின்ன பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அது வரும். ஆனால் ஒரு பெரிய கட்டமைப்போடு பண்ணீங்கன்னா உடனே வராதுல்ல. ஸோ ஒரு ஜெஸ்டேஷன் டைம் சொல்லுவாங்க, ஹாலிடே டைம் சொல்லுவாங்க. அதுக்கு உண்டான லோன் கொடுக்குறவங்களும் அதுக்கு ஒரு டைமை கொடுப்பாங்க. இவ்வளோ நாட்கள் வரைக்கும் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் மட்டும் பே பண்ணா போகிறோம், ஆறு இன்ட்ரெஸ்ட்டை ஆறு மாதம் தள்ளி பே பண்ணுங்க. இந்த மாதிரி நுணுக்கங்கள்லாம், வணிக நுணுக்கங்களை வந்து மென்டார் மூலமாக நீங்கள் பண்ணிக்கணுன்றது தான் என்னுடைய அட்வைஸ். கண்டிப்பாக மென்டார் கூட வச்சுக்கோங்க. This is see change Anand. Thank you.